தலைமுடியை வந்து ஃப்ரீ ஹேர் விடுறோம்ல, அது வந்து பண்ணக்கூடாது. தலைமுடியை வந்து தலையை வந்து பெண்கள் வந்து பின்னி தான் வச்சுருக்கணும் அப்படின்றதுக்கு நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒரு காரணத்தை வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வந்து அனுப்பியிருந்தாங்க. அந்த கட்டுரையை படிக்கிறப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அது உங்களுக்கும் பிடிக்கும், அந்த காரணத்தை நீங்களும் ஒத்துக்குவீங்க அந்த தத்துவத்தை அப்படின்னு நம்புகிறேன். பின்னல் உறவை குறிக்கிறது. முடியை விரித்து விடுவது, அதாவது ஃப்ரீ ஹேர் விடுறது அமங்கலமானது, எவ்வுறவும் வேண்டாம் என்பதை குறிக்கிறது. ஆகையினால்தான் இறந்தவர் வீட்டிலும் பிணத்தின் பின்னும் தலைவிரி கோலமாக செல்வர். அதன் பொருள் என்னவரே சென்ற பின் எனக்கேது உறவு, இனி எந்த உறவும் எனக்கில்லை என்பதாகும். மேலும் தலைமுடியின் நுனி வழியாக ஆத்ம சக்தி வெளியேறுகிறது. நல்ல தீய உணர்வுகள் அல்லது அதிர்வுகள் வந்து செல்வதற்கான ஊடகம், அதாவது மீடியம் போன்றது முடியின் நுனி. மேலும் சந்நியாசிகள் வந்து மொட்டையடித்து கொள்வதற்கு இதுவும் ஒரு காரணம். ஏனெனில் வெளியிலிருந்து பெறுவதற்கும் ஒன்றுமில்லை, நம்மிடமிருந்து போவதற்கும் ஒன்றுமில்லை என்பதை உணர்த்துவதற்காக. ஆகையினால்தான் முற்காலத்தில் நுனி முடி வெளியில் தெரியாமல் இருக்க நார் அல்லது குஞ்சலம் கட்டிக்கொள்வர். இப்போதானே ரப்பர் பேண்டெல்லாம் வந்திருக்கு, அப்போல்லாம் கிடையாது. அதனால் நார் வச்சு கட்டுவாங்களாம், இல்லாட்டி குஞ்சலம் வச்சு கட்டிப்பாங்களாம் அந்த காலத்து பெண்கள். ஆகையால் தலைவிரி கோலத்தை தவிர்ப்போம். இது உறவின் மீதான பிடிப்பை அறுக்கக்கூடியது. பின்னல் இதன் அமைப்பு திரிவேணி சங்கமத்தை ஒத்தது. மூன்று நதிகள் சேரும்போது இரண்டு நதிகள், அதாவது கங்கை யமுனை மட்டும்தான் கண்களுக்கு தெரியுமா. ஒரு நதி சரஸ்வதி புலப்படுவதில்லை. அதே போல பின்னலின் மூன்று பகுதிகளில் இரண்டு பகுதிகளே வெளியில் தெரியும். பின்னலின் வலது பிறந்த வீடு, இடது புகுந்த வீடு, நடுப்பகுதி மறைஞ்சிருக்கிறது வந்து பெண். தன்னை மறைத்து இரு வீட்டாரையும் இணைத்து அழகுற தோற்றமளிக்கச் செய்வதே இதன் பொருளாகும். தன்னை முன்னிறுத்தும் பெண்ணை காட்டிலும் தன் குலத்தை முன்னிறுத்துபவளே உயர்ந்தவள் ஆவாள். ஆகையினால் பின்னல் வெறும் அலங்காரம் அல்ல, வாழ்வின் தத்துவமாகும். அந்த பின்னலில் கூட ஒரு தத்துவத்தை வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு இது படிக்கும்போது. இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் இதை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது என்னோடய தம்பி ஒய்ஃபு, அதுக்கு நாங்கள் பண்ணிவிட்ட ஹேர் ஸ்டைலு. அவங்களோட ஹேரே இது நேச்சுரல் ஹேர், இதில் எந்த அட்டாச்மெண்ட்டும் கிடையாது.